Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு dinner recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா டின்னருக்கு chapathi, அப்புறமா இட்லி, தோசை இந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டி செய்வோம். சப்பாத்திலே நிறைய நிறைய வெரைட்டி வந்து பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற chapathi அதிக நேரமே எடுக்காது, டக்குன்னு பிசைஞ்ச உடனே நம்ம செஞ்சலாம். அதே போல் நல்ல சைடிஷ் கூட தேவைப்படாது. லைட்டாக ஏதாவது ஒரு சைடிஷ் வச்சுக்கிட்டாலே போதும். அந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு soft chapathi தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
chapathi பண்ணுறதுக்கு 300 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்து ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சுக்கிறணும் உருளைக்கிழங்கு. அப்போ தான் நல்லா மாவு கூட வந்து நம்ம நல்லா பிசைய முடியும். நல்லா வேகலை அப்படின்னா உள்ளேலாம் ஒரு மாதிரி கல் மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து எடுத்து போட்டுட்டு சாஃப்டாக இருக்க உருளைக்கிழங்கை மட்டும் போட்டு பிசையணும். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். அடுத்ததாக 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்ததாக உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம மாவை பிசைஞ்சுக்கிறணும் உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு. ஏன்னா அப்போ தான் தண்ணி எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றினோம்னா chapathi வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால முதல்ல பிசைஞ்சு விட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொல கொல அப்புறம் தோசைக்கு மாவு பிசைகிற மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணியை வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்கப்பா. அவ்வளோதான், மாவு பார்த்திங்கன்னா பிசைஞ்சாச்சு. ஊற வைக்கணும்லாம் கிடையாது, உடனே தேய்ச்சி உடனே நம்ம செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா எப்பயும் போல் நம்ம chapathi தேய்ப்போம் இல்லையா, அது போல் தான் நம்ம எப்பயும் சப்பாத்திக்கெலாம் பார்த்திங்கன்னா மாவை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கிட்ட இல்லைன்னா 20 நிமிஷமாவது நம்ம ஊற வைப்போம் நல்லா சாஃப்டாக chapathi வர்றதுக்கு. ஆனால் இந்த சப்பாத்திக்கு நம்ம ஊற வைக்கவே தேவையில்லை. அப்படியே உடனே ஸ்பாட்லேயே நம்ம வந்து chapathi தேய்ச்சி போட்டு எடுத்துக்கலாம். அதே போல் இதுக்கு சைடிஷும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் தேவைப்படாது. மைல்டாக ஒரு தேங்காய் சட்னி, இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி, தேங்காய் போட்டு இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த வெங்காயம் அதுவும் எதுவுமே தேவைப்படாதும் கூட. ஏன்னா இதில் வெங்காயம், மல்லித்தழை, காரத்துக்கு மிளகாத்தூள், சீரகம்லாம் இருக்கிறதுனால எதுவுமே கூட நமக்கு தேவைப்படாது. இதே போல் தேய்ச்சிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துடலாம். நம்ம எப்பயும் chapathi பண்ணுற மாதிரி தான், இதெல்லாம் புதுசாலாம் எதுவும் இல்லை, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சம் நேரம் விட்டு அந்த சப்பாத்திக்கு நம்ம எப்படி சொல்லணும் அதே போல் தான் இதை அப்படியே விட்டு மறுபடியும் திருப்பி இந்த மாதிரி போட்டு மேலே உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டால் அப்படியே மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். நல்லா வேகுது பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு இந்த பக்கம். அவ்வளோதான், அருமையான chapathi ரெடி. இதே போல் மீதி இருக்கிற எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம்.